நெரிசல் சிக்கி இதுவரை முப்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கின்றார்கள் ஐம்பத்தி எட்டு பேர் அரசு தலைமை மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் இந்த சம்பவம் நடந்து உடனடியாக மாணவ அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் எனக்கும் தொடர்பு கொண்டு உத்தரவிட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு நேரில் சென்று கூடுதல் மருத்துவர்களை வரவழைத்து அவர்களுக்கு தகுந்த சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கினார்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களும் சுகாதாரத்துறை அமைச்சர்களையும் உடனடியாக நேரில் செல்வதற்கு உத்தரவிட்டு அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள் நாளை காலை முதலமைச்சர்கள் இங்கு நேரில் வருகை இருந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக வருகை எனவே இருப்பது நாற்பத்தி ரெண்டு பேர் நாற்பத்தி ஆறு பேர் தனியார் மருத்துவமனையில் பனிரெண்டு பேர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் நம்முடைய மாவட்டத்தினுடைய மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றப்படுகின்ற அனைத்து மருத்துவர்களும் இப்பொழுது உடனடியாக பணிக்கு வர வரவழைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றார்கள்

கோயம்புத்தூர்ல இப்ப பணியில இருக்காங்க முழுவதுமா மருத்துவ கல்லூரி சேர்ந்திருக்கக்கூடிய அனைத்து சிகிச்சையில இருக்காங்க இருக்காங்க மொத்தம் முப்பத்தி ஒரு பேர் இருந்திருக்காங்க சார் கொஞ்சம் குழந்தைகளும் இருக்காங்க பெண்கள் இருக்காங்க பெண்கள் இருக்காங்க அதனால இப்ப அது சம்பந்தம் இப்ப பாத்துக்கிட்டு தொடர்ந்து இப்ப சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கிறாங்க எந்தவித மீடும் கூடுதலாக எந்தவித உயிர் சேதம் ஏற்படாத அளவிற்கு